AstroTVanusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் ஜனவரி இருபது முதல் சனி பகவான் தனது சுயசாரத்தில் செல்வதனால கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் தற்போது கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரையும் கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டக சனி காலம். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறார். ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சாரம் செய்றாங்க. சரி, கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய யோகாதிபதி. கன்னிராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதி, பஞ்சமாதிபதி பாருங்க சனி பகவான். அவர் வந்து ஏழாம் இடத்துல ஜனவரி இருபதாம் தேதி முதல் தனது சொந்த நட்சத்திரத்துல மே மாதம் இருபதாம் தேதி வரையும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதங்கள் தனது சொந்த நட்சத்திரத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வதனால கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இட, ஆறாம் இட, ஏழாம் இட ஆதிபத்திய காரக பலன்கள் கட்டாயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கறதுனால பாருங்க, நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதிங்க, ஐந்தாம் அதிபதி, அதிர்ஷ்டத்துக்கு உடையவர் சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு. அப்ப ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஜனவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் ஐந்தாம் இட ஆதிபத்தியங்கள், ஆறாம் இட ஆதிபத்தியங்கள்லாம் பாருங்க பலம் பெறும். அப்ப உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உங்களுடைய திட்டமிடுதல் சரியா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பூர்வீக சொத்து மூலம் யோகம் கிடைக்கும். நீங்க எடுக்கிற முடிவுகள் சரியா இருக்கும். அப்ப இந்த காலங்கள் பாருங்க உங்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள். ஒரு சிலருக்கு வராத பணமெல்லாம் வந்து சேரும். ஒரு சிலருக்கு திடீர் வேலை கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்க ராசியை பார்க்கறதுனால பாருங்க உங்களுக்கு திடீர் உத்தியோக வாய்ப்புகள் தேடி வரும். பாருங்க, நிறைய பேருக்கு பத்தாம் இடத்துல இப்ப குரு பகவான் இருப்பதனால பாருங்க ஒரு சிலருக்கு வேலை இழப்பு கூட ஏற்பட்டிருக்கும். அந்த வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் தற்போது வேலை கிடைக்க இருக்கிறது. ஜனவரி இருபதாம் தேதிக்கு அப்புறம் கன்னிராசிக்காரர்களுக்கு புது வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு அரசாங்க வேலையே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
அப்ப உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு முன்னேற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்கறதுனால ஆறாம் அதிபதி தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வதனால சுலப கடன் கிடைக்கும். பேங்கில் ஏதாவது லோன் கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் கூட இந்த காலகட்டத்தில் நண்பர்களாக மாறுவார்கள். அதே போல புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உத்தியோக ரீதியாக பாருங்க, நல்ல அதிர்ஷ்டங்கள், சொந்த தொழில நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. ஜனவரி இருபதாம் தேதியிலிருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சனி பகவான் கன்னிராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி, ஐந்தாம் அதிபதி. அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை தனது சொந்த நட்சத்திரத்துல இருந்து பார்க்கிறார். அப்ப இது சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால கண்திஷ்டி நிறைய இருக்கும் குடும்பத்துல. அப்ப ஏதாவது ஒரு வேலை செய்ய போறீங்க, ஏதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறீங்கன்னா மற்றவங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடாது. வேலை முடிஞ்ச பிறகு, தொழிலை ஆரம்பித்த பிறகு சொல்லலாம், அது ஒன்றும் தவறு இல்லை. அதே போல பத்தாம் இடத்துல குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பாதகாதிபதிங்க. இருந்தாலும் பத்தாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் உண்டு. ஆனால் பாருங்க, பத்தாம் இடத்துல குரு பகவான் ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி வரையும் இருப்பார். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இறந்து உண்டதும், பத்தாம் இடத்திற்கு குரு வந்த போது சிவனே பிச்சை எடுத்தார் அப்படின்லாம் பழைய பாடல் இருக்கு. அப்ப பாருங்க, பத்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதனால கன்னிராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல விழிப்பா இருக்கணும். வேலையில கவனம், சொந்த தொழில கவனம், ஒரு வியாபாரம் பண்றீங்க கஸ்டமர்கிட்ட கவனமா பேசணும். ஆனால் பத்தாம் இடத்துல குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்வதனால ஒரு உத்தியோகத்துல சொந்த தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் வரும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். அதே போல ராகு பகவான் ஆறாம் இடத்துல தனது சொந்த நட்சத்திரத்துல பயணம் செய்கிறார். ஆறாம் இடம் எதிரிகள் ஸ்தானம். எதிரிகள் தலைதெறிக்கப்படுவாங்க, எதிர்ப்புகள் கட்டுப்படும், வழக்கு சாதகமாக முடியும். அதே போல புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். புதிய முயற்சிகளால் வாழ்க்கையில உயர்வு ஏற்படும். இப்படி பாருங்க, கன்னிராசிக்காரர்களுக்கு ராகு, கேது, சனி, குரு இவங்கெல்லாம் பாருங்க நல்ல ஒரு வளமான இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கும் பொழுது சில அதிர்ஷ்டங்களை கட்டாயம் கொடுப்பார். அதே போல சனி பகவானும் ராசியை பார்க்கறதுனால யாரெல்லாம் உழைப்பை நம்பியிருக்கீங்களோ, யாரெல்லாம் உழைப்பால் உயரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உயர்வை தருவாருங்க. சனி கர்மக்காரகன், சனி தொழில்காரகன், சனி உழைப்புக்கு காரகன். அப்போ உழைக்கிறவங்கள சனி பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. வாழ்க்கையில் எந்த அளவுக்கு போராடுறீங்களோ, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சியை இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தனது சொந்த நட்சத்திரத்தில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் ஜனவரி இருபதுலேருந்து மே மாதம் இருபதாம் தேதி வரையும் உள்ள காலங்களில் பாருங்க, உழைப்பால் உயர்வு, புதிய முயற்சிகள் கைகூடுதல், நல்ல திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, வாழ்க்கையில் ஒரு வசந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய யுகங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல் ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால உயர்வான எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய காரியங்களை நீங்கள் சாதிக்க முடியும். ஒரு மிகப்பெரிய இடத்துல மிகப்பெரிய ஒரு வேலையில் அமரக்கூடிய பாக்கியங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன் அப்படின்னா சனி சொந்த நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். சனி வீட்டில் பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பதவி வைக்கக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பாருங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு ராகுக்கு வீடு கொடுத்த சனி ராசியை பார்க்கறதுனால பாருங்க, பெருசாக எந்த காரியத்திலையும் இறங்கக்கூடாது. பெரிய முதலீடு போடுற விஷயத்துல பெருசாக கடன் வாங்கி மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலாம் கொடுக்கும். ஏன் அப்படின்னா ராகு பாருங்க ஆசைக்கு காரகன். அவர் அமர்ந்த வீட்டுக்குடைய சனி உங்க ராசியை பார்க்கறதுனால பெருசாக ஆசைப்பட்டு மாட்டிக்க கூடாது. இந்த காலகட்டத்தில் பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. மிகப்பெரிய கடன்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு. உங்களுடைய வசதிக்கு மீறி நீங்கள் எந்த ஒரு காரியத்திலும் இறங்காமல் இருப்பது நல்லதுங்க இந்த கண்டக சனி முடிகிற வரையுமே. ஏன்னா கண்டக சனி காலகட்டத்தில் உடம்பு அசதி, சோம்பல், ஒரு சிலருக்கு பாருங்க சில காரியங்கள் இழுபறியாக போகக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும். முக்கியமாக உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வருங்க. ஏன்னா சனி பார்வை உங்கள் ராசியை பார்க்குறாரு. உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனை சனி நேரடியாக பார்க்குறார். அப்போ உடம்பு ரீதியாக மன ரீதியாக அழுத்தங்கள்லாம் இருக்கும். அதனால் ராகுக்கு வீடு கொடுத்த சனி உங்கள் ராசியை பார்க்கறதுனால பெருசாக எதுலையும் போய் மாட்டிக்கக்கூடாது. அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. பத்தாம் இடத்துல குரு இருப்பதனால உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி சனி சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பதனால சொந்த தொழிலில் வியாபாரத்துலலாம் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்ல முடியும்.
அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு பாருங்க, சனி பார்வை உழைப்பால் உயர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். மேலும் பிறப்பு கால ஜாதகத்தில் உங்களுக்கு மீனத்தில் ராகுவோ கேதுவோ இருந்தால் பாருங்க, இந்த காலகட்டத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். அதே போல் இப்போ குரு பத்தாம் இடத்துல இருக்கிறார். பிறப்பு காலத்தில் உங்களுக்கு பத்தாம் இடத்துல குருவோ ராகுவோ இருந்து அது மேலே குரு போறாருன்னா கவனமாக இருக்கணும். அதே போல் உங்களுக்கு பிறப்பு காலத்தில் சனி அல்லது குரு பாருங்க கும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னா அது மேலே இப்போ ராகு போகிறதுனால விழிப்பாக இருக்கணும். அதே போல் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு சனி சிம்மத்தில் இருக்கிறாரு, அவர் மேலே இப்போ கேது போகிறார், அதனால் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் பிறப்பு காலத்தில் எந்த இடத்துல குரு சனி ராகு கேது இருக்காங்கன்னு பார்த்து பாருங்கள், அது மேலே என்ன கிரகங்கள் பயணிக்கிறாங்கன்னு பார்த்து நீங்கள் உங்களுடைய முயற்சியை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். மற்றபடி சனி பகவான் சுயசாரத்தில் செல்வது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் மாற்றத்தையும் கட்டாயம் கொடுக்கும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா திரையில தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு புதுசாக ஏதாவது ஜாதகம் எழுதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.